அம்மா, நம்ம அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் ஊருக்கு போயிருக்க அப்பா வந்தால் என்ன பண்ணுறது? இதை பற்றி யாருமே யோசிக்கலையே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசாம அண்ணன் லவ் மேட்ரு சொல்லிடலாமா? அதுவும் பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொன்னால் என்ன ஆகும்? ஆத்தாடி, நமக்கு சேத்துல செருப்படி விழுகும். இந்த பக்கம் ஏண்டி அப்பாட்ட சொன்னேன்னு சொல்லி அம்மா நம்மளை ஓட ஓட விரட்டுவா. அந்த பக்கம் நீ கூட்டணி களவாணியான்னு சொல்லி அப்பா கழுவி கழுவி ஊற்றுவாரே. இப்போ என்ன பண்ணலாம்? பேசாம அம்மாட்டே ஒரு ஐடியா கேட்டுருவோம். அடே மோனா, என்னாச்சுமா? ஏதோ பதட்டமாக வர? நானே ஒரு யோசனையில் இருக்கேன், நீ வேற பதறிட்டு வர. என்னன்னு சொல்லுமா. உனக்கு என்னடி யோசனை? உங்கள் அண்ணன் இப்போதான் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கான். அவன் இப்போதான் கதை கதையாக சொல்கிறான். அவன் ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளைய அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கான். அவன் இவனை மாப்பிள்ளைய நடிக்க வச்சுருக்கான். இப்போ அந்த பையனோட அப்பா நம்மளை கூப்பிட்டு விட்டுருக்காரு. அந்த பொண்ணு வீட்டில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரான். இதை இவன் இப்போதாண்டி நம்மகிட்ட சொல்கிறான். என்னம்மா சொல்கிற? என்னம்மா படப்படப்படன்னு சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்சம் நிதானமாக தான் சொல்லேன். அந்த பொண்ணை தான் அண்ணன் லவ் பண்ணுதுல, அப்புறம் இருக்காங்க மாப்பிள்ளைய இவன் போய் நடிக்க போகிறான். இப்போதான் நம்ம பொண்ணை பார்க்க போகிறோம், அப்புறம் எப்படி அவன் முன்னாடி போனான்? அடியே, நீ முதல்ல கிளம்பு. போகிறப்ப சொல்லிட்டு வரேன். ஆ, ரொம்ப கிராண்டெல்லாம் போடாத, நார்மலாகவே ட்ரெஸ்ஸை போட்டு வா. என்னம்மா நீ பேசுகிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குமா. நம்ம அப்பாட்ட தான் செருப்படி வாங்க போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அண்ணே நம்ம பொண்ணு வீட்டில் போய் செருப்படி வாங்க வச்சிரும் போலையே. நீ சொல்கிறத பார்த்தா நான் வரலை. என்னடி பின்வாங்குற? உங்கள் அண்ணன் சொல்கிறப்ப ஈ ஈ ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தேல்ல. வா, செருப்படி வாங்கினா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்குவோம். ஏம்மா, ஒரு பொண்ணோட அம்மா மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க. பிள்ளையும் சேர்த்து செருப்படியை வாங்க பண்ணி அவன் எதை முன்னாடி சொல்லணுமோ அதை சொல்லாமல் இப்போ வந்து சொல்கிறான். நமக்கு தெரியாமல் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டு இப்போ நம்மகிட்ட பீடா விட்டுட்டு இருக்காமா. சரிடி, உங்கள் அண்ணன் ஃப்ரெண்டோட அப்பா இப்போ தான் எனக்கும் கால் பண்ணி பேசினார். அங்கே பொண்ணோட வீட்டுக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு. அங்கே அவர் பேசுகிறேன்னு இருக்காரு. வா போய் என்னன்னு பார்ப்போம். ஆனால் அதுக்குன்னு நீ உங்கள் அப்பாட்ட சொல்லி உண்மையை சொல்கிறேன்னு உளறி வைக்காத. நைட்டு வரவும் நானே உங்கள் அப்பாட்ட பேசிக்கிறேன். <laughs> எப்படியோ நீ பொண்ணு வீட்லேயும் செருப்படி வாங்கி நைட்டு அப்பாட்டையும் வாங்க போகிற. இதில் மௌனா ரொம்ப ஹாப்பிமா, ஹாப்பியோ ஹாப்பி.
ஆ, உன் ஆட்டம்லாம் போதும், கிளம்பி தொலை. அவன் ஃப்ரெண்டோட அப்பா ரொம்ப நல்ல விதமாக பேசினார், அதனால் எல்லாமே நல்லபடியாக தான் முடியும். சரி சரி, நீ கிளம்பிட்டு வா, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்.
ஹலோ.
டேய் டேய், நான் தான்டா பேசுகிறேன்.
ஆ, நீ ஃபோன் பண்ணுறப்ப நீ தான் ஃபோன் பண்ணுறேன்னு பார்த்து தாண்டி எடுத்தேன். என்னன்னு சொல்லுடி.
டேய், உங்கள் அம்மாட்ட சொல்லி கூப்பிட்டு வரேன்னு சொன்னேன், என்னடா சொன்னையா, என்னாச்சு?
இதுக்காக தான் நீ ஃபோன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா? அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மாவும் கிளம்பி வராங்க. சரியா? ஆ, கூடவே என்னோட வாழு தங்கச்சியும் வருது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு. அவள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது துருவி துருவி கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாள், அதனால தான் சொல்கிறேன்.
சரிடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் உங்கள் அப்பா?
ஆமாண்டி, அங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரில. இதில் எங்கள் அப்பாவுக்கு சொல்லி கூப்பிட்டு வந்து அவர்கிட்டையும் நான் பேச்சு வாங்குறதுக்கா? பாப்போம் என்ன நடக்குதுன்னு. என்னோட நல்ல நேரம் ஊரில் எங்கள் அப்பா இல்லை, அதனால் தப்பிச்சேன். அவர் வந்த பிறகு பேசிக்கலாம்.
சரிடா சரிடா, சரி வாங்க, நானும் கிளம்பி ரெடியாக இருக்கேன். ஐயோ, கண்ணாடியில் என்னை பார்க்குறப்ப ஏன் அழகு நானே கண்ணு வச்சிருவேன் போலயே. மோனா, நீ எப்பவுமே அழகு தாண்டி. சரி சரி, இங்கே நம்ம கண்ணாடி பாட்டுட்டே நின்றுட்டு இருக்கோம். கீழே அம்மா டென்ஷனாக இருப்பா, கிளம்புவோம். இந்த பிள்ளைகளை படக்குன்னு கிளம்ப சொன்னால் கிளம்புதுகளான்னு பாரு. போகிற வழியில் பூ, ஸ்வீட்டு, பழம் எல்லாம் வாங்க வேற செய்யணும். அதுக்கு வேற கொஞ்சம் நேரம் எடுக்கும். சொன்னால் பிள்ளைய புரிஞ்சுக்கிறதுலான்னு பாரு. ஏம்மா புலம்பாத, பொம்பளை பிள்ளை நானே கிளம்பிட்டேன், இன்னும் அவன் அருமை புத்திரன் வரலையா? அடியே, அவன் உனக்கு அண்ணன்டி, அதை மனசில் வச்சுட்டு கொஞ்சமாக மரியாதை கொடு. ஆமாம் ஆமாம், பொல்லாத மரியாதை. மரியாதை கொடுக்குற அளவுக்கு உன் மகனை நடந்துக்க சொல்லு. இங்கே பாரு மோனா, அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அப்போ அண்ணி முன்னாடி நீ அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அது என்ன கல்யாணம் நடந்துச்சுன்னா அப்போ கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஆப்ஷன் இருக்கா என்ன? அடியே நீ வேற, நானே ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொன்னால் அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு வருவேன்.